திருச்சிற்றம்பலம். மேலை சிதம்பரமா மிக்க புகழ் பேரூரில் சீலத்தவர் ஓற்ற திருமணம் செய்த சாந்தலிங்க பெருமானுடைய வழிவழித் தோன்றலாக இருந்து சைவமும் தமிழும் தலைத்தோங்க முதலிபாளையம் ராமானந்த மடாலயத்திலே 1925ஆம் ஆண்டு புரட்டாசி மகம் நாளன்று அவதரித்து தொடர்ந்து சிரவையாதீனம் ஆதி குருமுதல்வருக்கு அணுக்க தொண்டு போற்று மயிலத்திலே சென்று தமிழ் பயின்று யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்கின்ற அடிப்படையிலே மற்றவரும் பெற வேண்டி நம்முடைய பேரூரிலே தமிழ்க் கல்லூரியை தொடங்கி அதைத் தொடர்ந்து தமிழிலே மலர் வழிபாடு, தமிழிலே திருக்குட நன்னீராட்டு என சைவமும் தமிழும் தலைக்க தொண்டாற்றியவர்கள் நம்முடைய 24ஆம் குருமகா சன்னிதானம் கைலை குருமணி தமிழ்நெறி வழிபாட்டு தந்தையாவார்கள். அவர்களுடைய நூற்றாண்டு நான்மங்கலம் இன்று தொடங்குகின்றது. இன்று புரட்டாசி மகம் நாள். இந்த நாளிலே தொடங்கி இந்த ஆண்டு முடியவரை ஓராண்டு காலம் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாட அடியார்களும் அன்பர்களும் திருவருளும் கூட்டி வைத்திருக்கின்றது. அந்த வகையிலே இந்த நூற்றாண்டு விழாவையொட்டி அன்பர்கள் 12 திருமுறை முற்றோதல், திருவாசகம் முற்றோதல் மற்றும் திருமுறைகளை ஓதுதல், இல்லங்கள் தோறும் வழிபாடு, இல்லங்கள் தோறும் போற்றி திருத்தாண்டகம், இல்லங்கள் தோறும் கூட்டு வழிபாடு, அதே போல திருநெறிய தெய்வ ஒன்றின் தமிழாலே 100 திருவிளக்கு வழிபாடுகள், 100 திருக்குட நன்னீராட்டு பெருவிழாக்கள், 100 புதுமனை புகுவிழாக்கள், 100 தமிழ்மறி திருமணங்கள், 100 வாழ்வியல் நிகழ்வுகள், 100 அருளியல் நிகழ்வுகள் என அன்பர்கள் ஒவ்வொருவரும் தம்முடைய விருப்பம் போல ஆங்காங்கே அவர்களுடைய பணியை தொடங்கி நடத்த இருக்கின்றார்கள். அதே போல இந்த ஆண்டு 100 பேர் சமய தீக்கை விசேஷ தீக்கை எடுப்பதற்குண்டான ஒரு நெறிமுறைகள், 100 மாணவர்களை வைத்து அவர்களுக்குண்டான வகையிலே பயிற்சி வகுப்பு, மாணவர்கள் பண்பாட்டு பயிற்சி வகுப்பு நடத்துவது என பல்வேறு வகையான செயல்களை நாம் சிந்திக்க இருக்கின்றோம்.